ஏன் இப்படி தைரியமாக பேசுறீங்க? விஜய் எல்லாம் வந்துட்டாருங்க, ஏதாவது ஆக போகுதுங்க.
வரட்டும்னு என்ன?
கூட்டத்தை பார்த்தீங்களா?
ஐயோ சாமி,
கூட்டத்தை பார்த்தீங்களா? எப்படி கூட்டம்? எங்க அவரும் வாரிசு அரசு எதிர்க்கிறாரு. அந்த மாநாடுல அந்த நிகழ்ச்சியில தன்னுடைய மனைவியை கூட கூப்பிடல அவரு. ஏன்னா அதை வாரிசா இருந்துடக்கூடாதுன்னு தனித்துவமா பண்ணிக்கிறாருங்க.
வரமாட்டான்ட்டாங்கன்னு நான் கேள்விப்பட்டேன்.
யாரு?
அவங்களுக்கு இங்கே ஓட்டே இல்லை, அது தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க
இப்போ தான் ஆயிரத்தி எட்டு செல்ஃபோன் வச்சுக்கிறீங்க. இந்த தடவரை ஃபோன் வைக்கிற பழக்கம் எனக்கு இல்லை.
ஆ
இப்போ மரியாதைக்கு தடவரை ஃபோன், அதுக்கு முன்னாடி நான் அமுக்குற ஃபோன் தான் வச்சுருந்தேன். நீங்கள் தான் தடவரை ஃபோன் வச்சுக்கிறீங்களே, உடனே கேட்டு கேளுங்க.
தடவுறமா அமுக்குறமா அது முக்கியம் இல்லைங்க.
ம், அது வரமாட்டேன்னுச்சு.
நீங்க சொன்ன மேட்ரு உண்மையா இல்லையா? அதான் ஏன்
எனக்கு ஓட்டே இல்லை, நான் போனால் அசிங்கமாக இருக்குன்னு சொல்லிடுச்சு.
அவ்வளோதானே.
ம்,
அப்போ அந்த அம்மாவும் விஜயும் அந்த வாரிசு செய்ய வேண்டிய விஷயம் இருக்கக்கூடாதுன்னு தெளிவாக இருக்கிறாங்க.
இப்போ அவங்க அம்மா அப்பா வந்தாங்களா? அவங்க யார்?
ஆமாம்ல,
அவங்க அம்மா அப்பா வரல, பள்ளிக்கூடத்துக்கு எல்கேஜி சேர்க்கறதுக்கு வந்தாங்க.
ஆமாம் வந்தாங்களே, வந்து போய் உடனே போய் காலைல ஆசீர்வாதம் வாங்கினாரு.
ஆ, அதான்
அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழாவில் இந்த ஆதவ அர்ஜுனுங்கிறோம் பா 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 மன்னராட்சி பிறப்பின் அடிப்படையில் முதல்வர் ஆகக்கூடாது அப்படி இப்படின்னு போட்டு பயங்கரமாக அட்டாக் பண்ணிட்டாரு
விஜய்க்கு லாட்டரியில் விழுந்த குழந்தை அது.
மார்ட்டின் லாட்டரி.
லாட்டரியில் பணம் தானே விழும், லாட்டரியில் குழந்தைய வந்து விழுந்துடுச்சு.
ஆ அதான்
இடையில வந்தார், இடையில போயிட்டார் பார்த்தீங்களா?
ஆமாம் வந்துட்டார் போயிட்டாரு. நிகழ்ச்சி மொத்தம் நடத்தினார். ஆனால் திமுக பயங்கரமாக அட்டாக் பண்ணார், பயங்கரமாக. நீங்களாம் அமைதியாக வேடிக்கை பார்த்தீங்க எப்படி அது?
சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி மக்கள்கிட்ட போக சொல்லுங்கள், செருப்பால் அடிப்பாங்க. அவன்லாம் ஓட்டு போடுவான். அறுபத்தொம்போதாயிரத்தி சொச்சம் ஓட்டில் ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகி பதவி ஏற்றிருப்பார். மன்னர் ஆட்சின்னு சொல்லுவார். ஏன்?